பொண்ணை பாப்பா செஞ்ச மாதிரி அவனை செய்யணும். உறுப்பு இருப்பு எல்லாத்தையும் வெட்டணும் அவனை.
இன்னும் ரெண்டு நாள் பேசுவீங்க, மூணாவது வந்து இன்னொரு இது வந்துடும், அதுக்கப்புறம் இதை தூக்கி போட்டு போயிடுவீங்க. இதுதான் உங்களுக்குனா ஒரு விஷயம். ஆனா அந்த இடத்துல இருந்து எங்க வலியை உணர்ந்து பாருங்க. ஒரு பெண்ணா
வெறி பிடிச்ச நாய்ங்க தான் அந்த மாதிரி செய்யும். மனிதாபிமானம் இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்ய மாட்டானுங்க. வெறி பிடிச்சவனுங்க தான் அது மாதிரி செய்வானுங்க.
கண்டந்துண்டமா வெட்டி போட்டாதான் அடுத்த தடவை இன்னொரு பொண்ணை தொடுறதுக்கு அடுத்தவனுக்கு அந்த பயம் வரும்.
நாங்களாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எங்கள் பொண்ணுங்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி இருக்கிறோம். அவங்க அம்மாலும் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. அவனை விடவே கூடாது.
நகைக்கண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே ஒவ்வொன்றா பிடுங்கணும். அப்ப அப்படியே துடிக்க கத்துறான் பாருங்க, அந்த வழியை நம்ம நேர்லயே பார்க்கணும்.
ஒவ்வொரு அப்பனும் அம்மாவோ, அப்பா இல்லாத குழந்தைய கூட அம்மா வளர்த்துறான். எவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் அந்த மாதிரி நாசக்கேடு பண்றதுக்காக நம்ம பிள்ளை பெற்று வளர்த்துறோம்.
ஒருத்தரை சமாளிக்கலாம், நாலு பேர் வரும்போது
அந்த உறுப்பையும் வெட்டணும், அவனையும் வெட்டணும்.
மிருகத்துக்கு மேல அவன் அவன்லாம் கிடைச்சானா நாங்களே என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணுவோம்.
வந்து எங்க பொண்ணு ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு கூட தைரியமா விட முடியல. அந்த அளவுக்கு தான் இப்போ பொண்ணுங்களோட சுதந்திரம் இருக்கு.
அவனும் ஒரு அம்மா கூட பிறந்திருக்கான், அவனும் ஒரு ஃபேமிலியில இருக்கான். அப்படி இருக்கிற அவன் அதை கூட ஒரு யோசிக்காம தான் அவன் எப்படியாப்பட்ட ஒரு ஆளா இருப்பான்றதை வந்து ஜட்ஜ் பண்றதுக்கே ஒரு இது இல்லாத மாதிரி இருக்கு.
பயந்தான், அனுப்ப முடியல, படிக்க வைக்க முடியல, சூழ்நிலை சரி இல்லாம தான் போகுது. மனநிலைமையே கெட்டுருது நமக்கு.
பொண்ணுங்களை வந்து இந்த அளவுக்கு அக்கறையாக பார்த்துருங்க பார்த்துருங்கன்னு சொல்லி வளர்க்குற ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பெத்த பசங்களை வந்து இந்த மாதிரி பண்ணாத, இது கரெக்ட், இது தப்புன்னு சொல்லி வளர்த்தாங்க அப்படின்னா கொஞ்சமாவது அவேர்னஸ் இருக்கும்.
அவன் வந்து பெத்திருப்பாங்கல்ல அவங்க அம்மா, அவங்கள ஒரே ஒரு நிமிஷம் நீ நினைச்சு பாரு. இந்த ஒரு வார்த்தை தான் அவன்கிட்ட நம்ம சொல்ல வேண்டியது.
ஏன் ஒரு பொண்ணை பார்க்கும்போது எல்லாருக்கும் அந்த காமமாக தான் தெரியுதா? ஒரு பெத்த தாய்க்கு இருக்கிற உறுப்பு தான் இன்னொரு பொண்ணை பார்க்கும்போதும் இருக்கு அப்படின்றது ஏன் அந்த எண்ணம் வர மாட்டேங்குது?
இண்டிபெண்டன்ஸே கிடைக்கல கேர்ள்ஸ்க்கு, அப்புறம் ஏன் இது பண்ணாங்க, செலிப்ரேட் பண்ணாங்கன்னு தெரியல.
தமிழ்நாட்டில் வந்து சில பொண்ணுங்க வந்து வெளியே சொல்றதுக்கு பயந்துக்கிட்டு உள்ள மறைச்சு இன்டைரக்டா வச்சுட்டு தான் இருக்காங்க.
எங்க மார்க்கத்துல அதான் தண்டனை, அதை கொடுத்தா பெட்ரு. முச்சந்தியில வச்சு கண்டிப்பா சுடணும் அல்லது தூக்குல போடணும்.
சைக்கோவை அடிச்சு நடு தெருவில் வச்சு கொல்லணும்.
அவன் வந்து நடப்போனமா இருக்கணும் வாழ்க்கையில. அதுதான் ஒரு சிம்பிளா ஒன்று சொல்லணும்னா, கால் கை இல்லாம நடப்போனமா அவன் என்னைக்கு உக்காடுறானோ அன்னைக்கு உணர்வான் ஒரு பொண்ணோட லைஃபையும் வாழ்க்கையும்.
ஒரு கண்ட்ரியில வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட்டி தொங்க போட்டு அப்படியே வெட்டியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஏன் கொடுக்க கூடாது? அந்த இடத்தையும் அந்த பார்ட்டியை வெட்டி கண்டந்துண்டமா வெட்டி போட்டாதான் அடுத்த தடவை இன்னொரு பொண்ணை தொடுறதுக்கு அடுத்தவனுக்கு அந்த பயம் வரும்.
பெண்கள்கிட்ட இன்னும் ஆயுதம் வேணும் அவனை ஃபைட் பண்ற அளவுக்கு.
ஸோ பெண்களுக்கு வந்து சுதந்திரம் சுதந்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நாங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம், ஒரு சின்ன வீட்டில். அங்கேருந்து எங்கள் பொண்ணை ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு கூட தைரியமாக விட முடியல. அந்தளவுக்கு தான் இப்போ பொண்ணுங்களோட சுதந்திரம் இருக்குது. என்ன தான் வார்த்தை அளவில் வந்து சுதந்திரம் வாங்கிட்டோம் அப்படின்னாலும் பொண்ணுங்களுக்கு இன்னுமே அந்த சேஃப் கிடையாது. ஸ்கூலில் அனுப்புறதுலேருந்து எல்லா இடத்துலையுமே பயப்பட்டு தான் அனுப்ப வேண்டியது இருக்குது. பொண்ணுங்களை வந்து இந்த அளவுக்கு அக்கறையாக பார்த்துருங்க பார்த்துருங்கன்னு சொல்லி வளர்க்குற ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பெத்த பசங்களை வந்து இந்த மாதிரி பண்ணாத, இது கரெக்ட், இது தப்புன்னு சொல்லி வளர்த்தாங்க அப்படின்னா கொஞ்சமாவது அவேர்னஸ் இருக்கும்.
எல்லாருக்கும் நாங்கள் சொல்றது என்னன்னா, ஃப்ரெண்டா ஃப்ரெண்டா பாருங்க, நண்பனா நண்பனா பாருங்க, இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுவே சொசைட்டி இல்லைன்னா வேற என்னதான் இருக்கு? ஒரு அண்ணன் தங்கச்சியே நாங்கள் பார்க்க முடியலன்னா அப்போ மற்றபடி எங்களுக்கு என்ன சொல்றதுனே நாங்கள் தெரியல. எத்தனையோ பேரை நாங்கள் பார்க்குறோம், எத்தனையோ லவ்வர்ஸ் வராங்க, எவ்வளோ சூசைட் அட்டன் பண்ணுறாங்க, இவ்வளோ காரியம்லாம் இருக்கு.
அதை விட்டுட்டு வந்து ஒரு சாதாரண விஷயம் அப்படின்ட்டு வந்து இதை எடுத்து போட்டு போகிறது கிடையாது. இன்னும் ரெண்டு நாள் பேசுவீங்க, மூணாவது வந்து இன்னொரு இது வந்துடும், அதுக்கப்புறம் இதை தூக்கி போட்டு போயிடுவீங்க. இதுதான் உங்களுக்குனா ஒரு விஷயம். ஆனால் அந்த இடத்துல இருந்து எங்கள் வலியை உணர்ந்து பாருங்க ஒரு பெண்ணா.
அது ரொம்ப கேவலமான ஒரு அம்மா வளர்த்த வளர்ப்பா இல்லை அவனோட மனசுல ஏன் அப்படி இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல.
யாராக இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு வீட்டு வேலை செஞ்சு பொண்ணை படிக்க வச்சு அதை கொண்டு போய் பொழப்ப கெட்ட விட்டு நம்ம வளர்த்தி கஷ்டப்பட்டு அடுத்தவன் அந்த மாதிரி கொடுமை பண்ணால் அவனை எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். சாப்பிட்டும் சாப்பிடாம நம்ம பொண்ணு நல்லா இருக்கட்டும்னு வளர்த்துறோம். எல்லாரும் ஒவ்வொரு அப்பனும் அம்மாவோ அப்பா இல்லாத குழந்தைய கூட அம்மா வளர்த்துறா. எவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் அந்த மாதிரி நாசக்கேடு பண்ணுறதுக்காக நம்ம பிள்ளை பெற்று வளர்த்துறோம். அவன்லாம் நான் பார்த்தாக்கா என்னை எனக்கு என்ன முடியுதோ அதை செய்வேன் நான்.
அவனையும் அது மாதிரி ஒரு கையை காலை வெட்டி துன்புறுத்தி சாவடிச்சாதான் பத்து பேர் பார்க்குறவங்களுக்கு இதே மாதிரி தவறுகள் செய்யக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வரும்.
நகைக்கண்ணு இருக்கு பாத்தீங்களா, அப்படியே ஒவ்வொன்றா புடுங்கணும். அப்ப அப்படியே துடிக்க கத்துறான் பாருங்க, அந்த வழியை நம்ம நேர்லயே பார்க்கணும். ஆஹ் நேர்ல முட்டை இருந்தாங்கன்னு வச்சுங்க, ஈஸியா கொடுக்க கூடாதுங்க. நான் சித்திரவாதி அந்த பொண்ணு எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி அவனை கொல்லணும். நாக்கு இருக்கு பாத்தீங்களா, அப்படியே ஏதோ ஊசி இருந்தா அப்படியே ஒவ்வொன்றா அப்படி குத்தி குத்தி எடுக்கணும். அப்படி பண்ணணும். எவனும் பண்ண மாட்டாங்க. நம்ம பொண்ணு நம்ம தங்கச்சி கூட பிறந்தவங்க நினைச்சு பழகணும். கட்டின பொண்டாட்டி பைக் எப்படி பாக்குறியோ அப்படி பாத்துக்கோ.
ரோட்ல வச்சு தண்டனை கொடுக்கணும். ரோட்ல வச்சு அடிச்சு த நாலு பேர் பார்க்குற மாதிரி வச்சு தண்டனை கொடுக்கணும்.
அந்த உறுப்பையும் வெட்டணும், அவனையும் வெட்டணும். சில சட்டத்தில் சில பிரச்சனை இருக்கிறதால இதே மாதிரி உள்ள கல்வாளி பசங்கள் சில பெண்களை கருப்பழித்து சீரழிக்கிறானோ அது சரியான நடு ரோட்டில் விட்டு தான் வெட்டணும். அதை சைக்கோ உருவாகிறதுக்கு காரணமே மூளை காரணமே நம்ம தான். சட்டங்கள் சில வளைந்து போகிறது காரணம் தான் வந்து அவனை செய்கிறது ஒரு இது. அவனை கடுமையான சட்டத்தில் பண்ணு வெட்டு நடு ரோட்டில் வெட்டினா உணருவான் அவன். இல்லை மேலும் மேலும் இந்த தப்பை தான் செய்வான் நாட்டில்.
அவனும் ஒரு அம்மா கூட பிறந்திருக்கான், அவனும் ஒரு ஃபேமிலியில இருக்கான். அப்படி இருக்கிற அவன் அதை கூட ஒரு யோசிக்காம தான் அவன் எப்படியாப்பட்ட ஒரு ஆளா இருப்பான்றதை வந்து ஜட்ஜ் பண்றதுக்கே ஒரு இது இல்லாத மாதிரி இருக்கு. அவன் வந்து பெத்திருப்பாங்கல்ல அவங்க அம்மா, அவங்கள ஒரே ஒரு நிமிஷம் நீ நினைச்சு பாரு. இந்த ஒரு வார்த்தை தான் அவன்கிட்ட நம்ம சொல்ல வேண்டியது. உங்க அம்மா அந்த நிலைமையில இருந்திருப்பாங்க, நினைச்சு பாரு. உங்க அம்மாவுக்கு வந்தா என்ன பண்ணுவ, உன் தங்கச்சிக்கு வந்தா என்ன பண்ணுவ, போய் அவங்க கிட்ட சண்டை போட மாட்டியா, கேட்க மாட்டியா? அதே தான் நாங்க இன்னைக்கு கேட்குறோம். எங்க கூடயும் அண்ணா இருக்காங்க, எங்க கூடயும் வந்து பிறந்தவங்களா இருப்பாங்க.
ஏன் அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா எல்லாம் வெறி பிடிச்ச நாய்ங்க தான். வெறி பிடிச்ச நாய்ங்க தான் அந்த மாதிரி செய்யும். மனிதாபிமானம் இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்ய மாட்டானுங்க. வெறி பிடிச்சவனுங்க தான் அது மாதிரி செய்வானுங்க.
பண்ண மாதிரி அந்த பொண்ணை பாப்பாவை செஞ்ச மாதிரி அவனை செய்யணும். உறுப்பு இருப்பு எல்லாத்தையும் வெட்டணும் அவனை. கண்ணுலேருந்து இந்த என்ன செஞ்சாலும் அதை அவனை பயன்படுத்தணும். பயன்படுத்தினாதான் மக்கள் சமுதாயமாக எடுத்து அவனை பயன்படுத்தணும். இப்போ பசங்களை கா பாதுகாத்து போகிற மாதிரி இருக்குல்ல, தனியாக ஃப்ரீயாக போக முடியல பாரு நாட்டில். இன்னும் சு சுதந்திரம் கிடைக்கலையே மக்களுக்கு. நம்ம அதே மாதிரி பிரச்சனையாக இருக்குது மக்கள், நம்ம எங்கே வெளியே அனுப்ப முடியலையே.
ஒரு தண்டனை தூக்கு தண்டனை கொடுத்தா செத்துருவாங்க, அவ்வளோதான். அவங்களுக்குலாம் வந்து ஆயுள் தண்டனையாக ஒன்று கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு புது சட்டத்தை வந்து எடுத்துட்டு வரணுன்றது தான் ஒன்று.
இப்போ இண்டிபெண்டன்ஸ் கூட கொண்டாடினாங்க, எதுக்கு பண்ணாங்கன்னே தெரியல. இண்டிபெண்டன்ஸே கிடைக்கல.
கேர்ள்ஸ்க்கு. அப்புறம் ஏன் இது பண்ணாங்க, செலிப்ரேட் பண்ணாங்கன்னு தெரியல.
ஒரு ஒரு நிமிஷமா அவனை நொடிக்கு நொடி கொல்லணும், அந்த மாதிரி பண்ணணும். அவன் எப்படி நரக வேதனையை அனுபவிக்கணும். அவன் அந்த பொண்ணை எவ்வளோ கொடுமை பண்ணான், அந்த மாதிரி அவன் ரொம்ப நரக வேதனையை அனுபவிக்கணும்.
மிருகத்துக்கு மேல அவன் அவன்லாம் கிடைச்சானா நாங்களே என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு பொண்ணு இருக்கு, எல்லாத்துக்குமே பொண்ணு இருக்குது. பெண்கள் வந்து தலை நிமிர்ந்து என்னைக்கு நடக்கிறது? சுதந்திரம் கொடுத்துட்டாங்க, ஏன் இப்படி நடக்குது? எதனால் இப்படி நடக்குது? எதை நோக்கி போகிறது? எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பொண்ணை வளர்த்துறோம். ஆசையாக குழந்தையிலேருந்து வளர்த்தி அதை அரை கிளாஸ் சேர்த்தி ஒன்றாவது படிக்க வச்சு டியூஷன் வச்சு அது காலேஜ் கஷ்டப்பட்டு சோறு தின்னும் திங்காமல் அது கல்யாணம் பண்ணிட்டு போய் புருஷன் சரியில்லைன்னா கூட நல்லா பொழைக்கிட்டுன்னு எவ்வளோ ஆசை கனவுகளோடு நம்ம பிள்ளையை வளர்த்துறோம். அந்த மாதிரி பண்ணால் நம்ம எப்படி உயிரோடு இருக்கிறது? அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒன்றுனா நாங்களாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எங்கள் பொண்ணுங்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி இருக்கிறோம். அவங்க அம்மாலும் அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. அவனை விடவே கூடாது. அவனுக்கு வந்து யாருக்கும் கொடுக்காத தண்டனையை தான் கொடுக்கணும்.
எனக்கு எந்த கண்ட்ரின்னு தெரியல, ஒரு கண்ட்ரியில் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட்டி தொங்க போட்டு அப்படியே வெட்டியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஏன் கொடுக்கக்கூடாது? அந்த இடத்தையே அந்த பார்ட்டியை வெட்டி கண்டந்துண்டமாக வெட்டி போட்டால் தான் அடுத்த தடவை இன்னொரு பொண்ணை தொடுறதுக்கு அடுத்தவனுக்கு அந்த பயம் வரும்.
அவன் வந்து நடப்போனமா இருக்கணும் வாழ்க்கையில. அதுதான் ஒரு சிம்பிளா ஒன்று சொல்லணும்னா, கால் கை இல்லாம நடப்போனமா அவன் என்னைக்கு உக்காடுறானோ அன்னைக்கு உணர்வான் ஒரு பொண்ணோட லைஃபையும் வாழ்க்கையும்.
எல்லாமே பண்ணிட்டு சித்திரவதைப்படுத்தி அந்த பொண்ணை கொன்று இருக்காங்க. அது டாக்டருக்கு படிக்கிற பொண்ணு தான் கொன்று இருக்காங்க. ஆனால் அதை வந்து சரியான தண்டனை கொடுக்கணும்.
நேரில் பார்த்தா என்னால் முடிஞ்சது தான் நான் செய்ய முடியும். நான் இவ்வளோதான் செய்வேன் அப்படின்னு சொல்ல முடியாது. உண்மையிலேயே ஒரு குழந்தைய வளர்த்துறது எவ்வளோ கஷ்டம். அவ்வளோ படிக்க வச்சிருக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அட கஷ்டப்பட்டுட்டும் பணக்காரராக இருக்கட்டும், பொண்ணு பொண்ணு தானே, அவங்க அம்மாலும் பொண்ணு தானே, அவங்க பாட்டியும் பொண்ணு தானே, அவங்க தங்கச்சியும் பொண்ணு தானே. வேதனையான விஷயம், யாருக்குமே க கொடுக்காத வேதனை இது.
என் பையன் சொல்றான், ஓட விட்டு வெட்டணுமா அப்படிங்கிறான்.
கஞ்சி அடிக்கிறான், அதை கஞ்சி அடித்து போகிற பெண்களை இது பண்ணி இதே மாதிரி பண்ணுறான். நிறையா நிறையா செய்கிறானோ. தண்டனை கடுமையாக போக வேணும். பெண்கள்கிட்ட இன்னும் ஆயுதம் வேணும் அவனை ஃபைட் பண்ணுற அளவுக்கு. ஆண் மாதிரி பெண்ணும் வரணும், உருவாக்கணும்.
ஒருத்தரை சமாளிக்கலாம், நாலு பேர் வரும்போது சமாளிக்க முடியாதுல்ல, ரெண்டு பேர்னாலே சமாளிக்க முடியாது. நிறையா மாறணும் கண்டிப்பாக. இந்த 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 பாலியலுங்கிறது ரொம்ப ஒரு மோசமானது, கேட்கவே ரொம்ப அருவருப்பாகவும் ரொம்ப வந்து ஒரு மனசுக்கு வேதனை தான். அதுதான் அந்த பிள்ளைய வந்து அது என்ன நேரம் அந்த நேரத்தில் அனுபவிச்சிருக்கோங்கன்னா அதுகளுக்கு யோசிக்கும் போதே நம்மளுக்கு மனசுலாம் பதறுது. ஆமாம், எவ்வளோ பதறுது. ஆமாம், அதுக்கப்புறம் அதுக்கு மீண்டு வந்தாலும் அதுலேருந்து அதுகளால் வாழ்க்கை ஃபுல்லாக மீள முடியாது. அது அதில் வந்து நம்ம எவ்வளோ தூரம் தப்பிக்க முயற்சி பண்ணோம் அதுதான் பெட்டர். பட்ட பிறகுலாம் எதுவும் கிடையாது, படுறதுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து பாதுகாத்துக்கணும். ப்ரூஃப் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக முச்சந்தியில் எங்கள் மார்க்கத்தில் அதான் தண்டனை, அதை கொடுத்தா பெட்ரு. முச்சந்தியில் வச்சு கண்டிப்பாக சுடணும் அல்லது தூக்கில் போடணும். கண்டிப்பாக ஒரு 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 நாலு பேர் பார்க்கும்போது செஞ்சாதான் அது வந்து மற்றவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
ஏன் ஒரு பொண்ணை பார்க்கும்போது எல்லாருக்கும் அந்த காமமாக தான் தெரியுதா? ஒரு பெத்த தாய்க்கு இருக்கிற உறுப்பு தான் இன்னொரு பொண்ணை பார்க்கும்போதும் இருக்குது அப்படின்றது ஏன் அந்த எண்ணம் வர மாட்டேங்குது? ஏன் இன்னும் பசங்களுக்கு அந்த எண்ணங்களே இருக்குது? ஸோ இதை பார்க்கும்போது எல்லாருக்கும் இப்படி தான் இருக்குது. ஆனால் பசங்கள் வந்து திருப்பி இந்த இன்சிடெண்ட்டை தாண்டி இந்த கொஞ்ச நாள் இதை பேசுவாங்க, இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு. திருப்பி அவுட் ஆஃப் that இதை விட்டு போகும்போது திருப்பியும் ஒரு பொண்ணை பார்க்குற பார்வை அப்படி தான் இருக்குது. இது என்னைக்கு போகும் அப்படின்றது தெரியல.
தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் பொண்ணுங்களை வளர்க்குற மாதிரியே பசங்களையும் வந்து சொல்லி வளங்க. ஒரு பொண்ணை பார்க்கும்போது அம்மா மாதிரி பார்க்க சொல்லி சொல்லி கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் வந்து சில பொண்ணுங்க வந்து வெளியே சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு உள்ளே மறைச்சி இன்டைரக்டாக வச்சுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இப்போது சோசியல் மீடியாவிலேருந்து சரி எவ்வளோ அது தப்பான பாதைகளுக்கு போக தான் எல்லாமே போயிட்டுருக்கு. சொல்ல தேவையில்லை, எல்லாமே மீடியா அப்படி தான் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் நல்ல விஷயங்கள் வந்து எவ்வளோ எடுத்துகிட்டு போனாலும் அதுக்கு நிகராக அதிகப்படியான கெட்ட விஷயங்களையும் வந்து கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இதில் வந்து நல்ல விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போனால் வர்ற ஜென்ரேஷனுக்கு வந்து அது நல்லா இருக்கும்.